Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு B D O ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐன்னு எது படிச்சிருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைன்லேயும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள், பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறவங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகுலேருந்து தான் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர், இங்கே வந்து உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகைப்படம் ஒட்டி ஃபோட்டோ மேலே வந்து சைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பாலினம் ஆனா பெண்ணாங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன மதம், என்ன கம்யூனிட்டி அப்படி அப்படிங்கிறத டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன இனம் இனம் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. உங்களுடைய தற்போதைய முகவரி, நிலையான முகவரி இங்கே நோட் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து சொந்த மாவட்டம், உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அரசு பணிகளில் சேர முன்னுரிமை பெற்றவரான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமாம் இல்லையா அப்படிங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. ஆம் எனில் எந்த வகையான முன்னுரிமைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டாச் பண்ணணும். அதாவது கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரையும் இழந்த இளைஞர்கள் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து டிக் பண்ணிக்கோங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்ஸையும் அட்டாச் பண்ணிவிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உறுதிமொழி படித்து பார்த்துட்டு இங்கே டேட் போட்டுக்கோங்க, பிளேஸ் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பமில் உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. இங்கே குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பிக்கும் போது சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிடப்பட்ட நகல்கள் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். அதாவது அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ் அட்டாச் பண்ணும்பொழுது செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ண ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல்ஸ் வந்து இன்டர்வியூ அப்போ தான் கொண்டு வரணும். இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான சர்டிஃபிகேட்ஸ்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு. ஆணையாளர், ஊராட்சி ஒன்றியம், பாலக்கோடு, தருமபுரிங்கிற மாவட்டத்துக்கு ஜனவரி மூணாம் தேதியிலேருந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நேரிலோ அல்லது தபால் மூலியமாக கூட நம்ம சென்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பாலக்கோடு ஊராட்சி ஒன்றியம், தருமபுரி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மூணாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த தேதியில் அலுவலக வேலை நாட்களில், அதாவது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே அவங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம அனுப்பிச்சிடணும். பதவியின் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நைட் வாட்ச்மேன் இரவு காவலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினர் ஓசி கேட்டகரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாப்க்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங்க்கும் ரெண்டு வேகன்சிஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரல் கே ஜெனரல் கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. ஓசி கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரவு காவலருக்கு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு நடைபெறும் இடம், நாள், தேதி குறித்து நேர்காணல் கடிதம் பின்னர் அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தகுதியில்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது அந்த டேட்குள்ளே வந்து அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன் நல்லா தெளிவாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much and bye.